வணக்கம். கருடன் உங்க எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு வாரம் ஆகுது. இந்த ஒரு வார காலத்தை என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. கருடனை இவ்வளவு பெரிய வெற்றி படமாக்கிய உங்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்பம் சார்பாகவும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இளைஞர்கள், பிள்ளைங்க, தாய்மார்கள்னு அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா கொண்டாடுற விதமா இந்த படம் அமைஞ்சதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த படம் சிறப்பாக அமைவதற்கு கடினமா உழைச்ச படக்குழு அத்தனை பேருக்கும் நான் அந்த நேரத்துல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்த பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சமூக வலைத்தள நண்பர்கள், யூடியூபர்ஸ் நண்பர்கள், உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை பார்த்து பாராட்டி ரொம்ப பேர் எழுதியிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே என்னால் தனித்தனியா நன்றி சொல்ல முடியல. அதனால இந்த வீடியோ மூலமா மொத்தமா உங்களுக்கு நான் இந்த நேரத்துல ஒரு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்குமான்றது எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி. என் நண்பர்களும் என் துறை சினிமா துறையை சார்ந்த நண்பர்களும் எனக்கு படத்தை பார்த்து பாராட்டி தெரிவிச்சிருந்தாங்க, வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் அன்பு ரசிகர் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பா என் அன்பு தம்பிக கொண்டாடின விதங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தம்பிகளா உங்களை கொண்டாட்டம் எனக்கு இன்னும் கூடுதலா இருக்க ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். 25 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வெறுங்கையோட வந்த சூரிய நான் மறக்கல. இந்த தருணம் இன்னைக்கு நான் இங்க இருக்கேன்னா எனக்கு கிடைச்சிருக்க இந்த இடம், இது எல்லாமே எனக்கு நீங்க கொடுத்தது தான். கண்டிப்பா உங்களை மகிழ்விக்கிற விதமா நல்ல படைப்புகளை நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முழு மூச்சு அதுக்கு நான் முயற்சி செய்வேன். நான் கும்பல சங்கியாசாமி, ஆத்தா மீனாட்சி உங்க எல்லாருக்கும் எப்பவுமே துணை நிற்க நான் மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.